பீமராஜ் ஐயர் சார் சொல்லுங்க, துலாம் ராசியினருக்கு இந்த வாரம் சாதகமான வாரமா அமைய போதா இல்ல எப்படி இருக்க போகுது?
துளாராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் குடும்ப நபர்களையும் அலுவலகத்தில் உடன் பணிபுரியக்கூடியவர்களையும் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது இருக்குது. ரெண்டு பக்கமுமே நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும். வேலையில் டென்ஷன் வீட்டில் வந்து காமிக்கக்கூடாது. வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை அதோடு வேலையில் போய் அந்த மனநிலையிலேயே நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடாது. உங்களுடைய அந்த ராசிக்கு இரண்டு பக்கமும் கிரகங்கள் இருக்கின்றது. பன்னிரெண்டுல கேது இருக்கார், ரொம்ப நாளாக இருக்கார், அவர் ஆண்டுகோள்ன்றதுனால. இப்போ வந்து சூரியன் இரண்டாம் வீட்டில் இருக்கார். அந்த இரண்டாம் வீட்டில் சூரியனோடு புதன் சேர்ந்து இருக்கார். அந்த வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நீங்கள் பேசுறதுக்கு சூரியனை பயன்படுத்துறீங்களா புதனை பயன்படுத்துறீங்களான்றதை பொறுத்து உங்களுடைய நிம்மதி இந்த வாரத்தில் இருக்கும். அது என்ன சூரியனை புதனை பயன்படுத்துறதுனா, புதன்னா சமயோசித்தமாக ரொம்ப சாஃப்டாக ஜென்டிலாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லி பேசுறது. சூரியன்னு சொன்னால் நீங்கள் இருக்கக்கூடிய மனநிலையில் கோபத்தோடையோ வேகத்தோடையோ அவசர ஆத்திரத்தோடையோ பேசுறது. அதனால பேச்சில் கவனமாக இருக்கணும். பிறரை எல்லா சூழ்நிலையிலையும் நீங்கள் அனுசரித்து போகணும். அதை மட்டும் கடைபிடிச்சிட்டா போதுமானது. இந்த வாரத்தில் பண வரவு இருக்கும், வேலை நல்லா போகும், ஆரோக்கியம் இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும்.
சார், துலாம் ராசியினருக்கு வீட்லயும் அலுவலகத்திலையும் அவங்க சூழல் எப்படி இருக்க போது, எப்படி இருந்தா நல்லதுன்றத ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். விருச்சிகம் ராசியினருக்கு வரக்கூடிய வாரம் எப்படி அமைய போகுது, நற்பலன்கள் கிடைக்குமா, எப்படி இருக்க போகுது?
விருச்சிக ராசி என்பர்களுக்கு இது ஒரு பொன்னான காலம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். சூரியன் வந்து உங்கள் ராசியில் இப்போ இருக்கார். பொதுவாக சூரியன் வந்து எங்கெல்லாம் இருந்தால் நல்லது அப்படின்னு கேட்டால் அவர் வந்து ஒரு இயற்கை அசுப கிரகத்தின் வரிசையில் வருவார். மூன்று ஆறு பதினோராம் இடங்கள்ல இருக்கலாம், பத்தில் இருந்தாலும் கூட பரவாயில்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இது போல் ராசியில் சூரியன் வரும்போது, லக்னத்தில் சூரியன் வரும்போது ஒருத்தர் வந்து சுய முயற்சியினால மிகப்பெரிய நிலையில அடையலாம். நிறைய கோவில் இருக்கு. ஆனால் சில கோவிலில் சுயம்பு மூர்த்தி, சுயம்புவா இந்த விக்கிரகம் வந்தது, இந்த சுவாமி வந்தார் அப்படின்னு நம்ம சொல்லி ரொம்ப விசேஷமா பார்ப்போம். அப்படியாக நீங்க சுயம்புவாக உங்களுடைய சொந்த முயற்சியில மிகப்பெரிய சாதனைகளை செய்யறதுக்கான ஒரு காலகட்டம் இது. ராசியில சூரியன் இருக்கார். அதுவும் எப்போ வந்திருக்கார்? உங்க ராசிநாதன் செவ்வாய் நீச்சமாக இருக்கும் போது, நீங்க தளர்ந்து போயிருக்கும் போது வந்திருக்கார். அதனால அதை பயன்படுத்தி கொள்ளுங்க, உற்சாகமா இருங்க, நிறைய பிளான் பண்ணுங்க. உங்களுடைய பொழுதுபோக்கு ஓய்வை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. அதாவது நல்ல ஆரோக்கியமா இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் குறைத்து கொண்டு பாடுபடுங்க, படிங்க, உழைங்க, அற்புதமா வருவீங்க.
ஆஹ் சார், தொடக்கத்திலே சொல்லிட்டேங்க விருச்சிகம் ராசினருக்கு பொன்னான காலம், ஆனா அவங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா சார்? தனுசு ராசினருக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது?
தனுராசி என்பர்கள் இந்த வாரத்துல நோய் நொடியிலிருந்து மீண்டு வருவதற்கான முயற்சிகளை செய்யலாம். வைத்தியம் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு உடல் உபாதை இருக்கிறது, சரியாகிற மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் வரலன்னு சொன்னால் அந்த வைத்திய முறையை மாற்றலாம். நம்ம என்ன பண்ணுவோம்னா வைத்தியரை மாற்றுவோம். ஒரு ஹாஸ்பிட்டலில் போவோம், அந்த டாக்டரை பார்ப்போம், நமக்கு சரியாகாது, வேற ஒரு ஹாஸ்பிட்டல் வேற ஒரு டாக்டரை பார்ப்போம். சில சமயத்தில் அதை கை கொடுக்கலாம். ஆனால் அந்த வைத்திய முறை, இப்போ அலோபதி, நீங்கள் ஆங்கில மருத்துவத்தின்படி உங்களுடைய நோயை தீர்க்கணும்னு முயற்சி செய்து கொண்டு இருந்தால் அது உங்களுக்கு சரியாக கேட்கலன்னு சொன்னால் நீங்கள் மாற்று மருத்துவங்கள், சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, அக்குபஞ்சர் நிறைய இருக்கிறது, ஹோமியோபதின், இதில் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணலாமான்றதை நல்லா ஆலோசித்து உங்களுடைய உடல் வந்து ரொம்ப தீவிரமான பிரச்சனை இல்லாத போது நீங்கள் முடிவுகளை எடுக்கலாம். அதுபோல் மாற்று வழிகளை நீங்கள் சிந்திக்கலாம். இது வந்து நோய்க்கு பொருந்தும், கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு பொருந்தும், வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடி, உங்களுடைய சுயதொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டி பிரச்சனைகள், இதிலிருந்தெல்லாம் விடுபடுவதற்கு மாற்று சிந்தனை, மாற்று வழி உங்களுக்கு இந்த வாரத்தில் கை கொடுக்கும். மகர ராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் சாதகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் மிகச் சரியாக செய்யணும். எங்கேயும் வந்து எதையும் விட்டுடக்கூடாது, தவறு செய்து விடக்கூடாது. ஒரு வேகத்தில், ஒரு அவசரத்தில், அல்லது வந்து செய்யக்கூடிய வேலையில் மனம் லயிக்காம ஏதோ ஒன்று நம்ம செஞ்சிட்ருப்போம். அப்போ பாடி ப்ரெசன்ட் மைண்ட் ஆப்சண்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில நீங்கள் இருக்கக்கூடாது. முழு கவனத்தோடு செய்யக்கூடிய பணிகள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். பதினோராம் பாவத்தில் சூரியன் புதன் சேர்ந்திருக்காங்க. புதன் உங்களுக்கு நற்பலனை தரணும், அதனால உங்களுடைய செயல்கள் நல்லபடியாக நடக்கும். ஆனால் பனிரெண்டுல சுக்கிரன் இருக்காரு, ஏழாம் இடத்துல செவ்வாய், இரண்டாம் இடத்துல சனின்னு இருக்கு. அப்போ ஏதோ ஒரு இடையூறு, ஒரு தடை குடும்பத்தினாலோ அல்லது திருமணம் ஆன தம்பதிகளுக்கு வாழ்க்கை துணை மூலமாகவோ அல்லது பொருளாதார பிரச்சனையோ ஏதோ ஒன்று உங்களுக்கு இருக்கும். அதையே மனசுல வச்சுட்டு நீங்க உங்க வேலையை செய்யும்போது தவறு பண்ணிட வாய்ப்பு இருக்கு. அதனால அதை தள்ளி வச்சுட்டு வேலையை முழு கவனத்தோடு செய்யுங்க, முழு கவனத்தோடு படிங்க. எதை பண்ணாலும் அந்த இடத்துல, அந்த லைவ்ல, அந்த ப்ரெசண்டா நீங்க இருங்க. அப்படி இருக்கும்போது இந்த வாரம் சாதகமா இருக்கும்.
அப்போ மகர ராசியினர் செய்யக்கூடிய காரியத்துல முழு கவனத்தோட செயல்பட்டா சிறந்த வாரமா அமையும் இல்லையா சார்? கும்பராசினருக்கு எப்படி இருக்க போகுது சார்? ஏன்னா கடந்த வார வார பலன்லேயே சொல்லியிருந்தீங்க அவங்களுக்கு நம்பிக்கையான வார்த்தைகள் கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு. இந்த வாரம் எப்படி இருக்க போகுது சார்?
கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் இருந்து ஆரம்பிக்கின்றது. அப்ப சந்திரன்னு சொல்லக்கூடியவர் வந்து உங்க ராசியை பார்க்கிறார். கும்பராசின்னு சொல்லும்போது நீங்க பிறக்கும்போது அந்த சந்திரன் அந்த கும்பத்துல இருந்திருப்பார். அவர் வந்து ராசியை பார்த்து வாரம் தொடங்குகின்றது. அப்புறம் சந்திராஷ்டமம் வரும். அதன் பிறகு ஒன்பது பத்தாம் இடத்துல சந்திரன் வந்து இந்த வாரத்தை பூர்த்தி செய்கிறார். அப்போ சந்திரன் சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து நீங்க பிறக்கும்போது அங்க இருந்தார். அவர் உங்க ராசிக்கு எந்த வீட்டிற்கு அதிபதினு பார்க்கும்போது ஆறாம் இடத்திற்கு அதிபதியா இருக்கார். அப்போ அவர் ஏழாம் இடத்துல இருக்கார். அப்போ நீங்க பழகக்கூடியவர்களிடத்துல கடன் கேட்க கூடாது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, அதன் பிறகு அவர் எட்டாம் இடத்திற்கு வர்றார். அப்போ உடலை நீங்களாகவே கெடுத்து கொள்ளக்கூடாது. உங்களுடைய உணவு பழக்கம், உங்களுடைய உறக்கம் போன்ற விஷயங்கள் வந்து மிக சரியாக இருக்கணும். இந்த ரெண்டு விஷயங்களை இந்த வாரத்துல நீங்க கடைபிடிச்சீங்கன்னா, அதாவது பிற இடத்துல கைமாத்தாகவோ அல்லது வட்டிக்கோ ஏதோ ஒன்று வந்து கடன் உதவி இந்த வாரத்துல கேட்காதீங்க. ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. இதை செய்துட்டா இந்த வாரம் உங்களுக்கு சாதகமா இருக்கும்.
சார், கும்பராசினருக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொன்னீங்க. மீன ராசினருக்கு வரக்கூடிய வாரம் எப்படி அமைய போகுது?
மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இருக்கும். வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டில் போய் படிக்கணும், வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அதற்குண்டான அனுகூலம் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்படும். ராசியில் ராகுடைய சஞ்சாரம் இருக்குது. அதனால நீங்கள் அந்த ராகு எப்போ ராசியில் வந்துச்சோ அதிலிருந்தே வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலை வந்து நமக்கு சரியான நிலை இல்லை. இந்த இடத்துக்கு நம்ம ஓவர் குவாலிஃபைட், நம்ம வந்து இன்னும் பெரிய இடத்துக்கு போகணுன்ற எண்ணத்துக்கு வந்துட்டு இருப்பீங்க.
அது வெளிநாடு போனாதான் நடக்கும்னு ஒரு சிலர் நினைச்சிருப்பீங்க. அவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ராசியில ராகு இருக்கிறதுனால பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. அடுத்த வாரத்திலையும் கூட அவர் பதினோராம் இடத்திற்கு தான் வரப்போகின்றார். அதனால ஏற்றம் பெறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பயன்படுத்தி கொண்டால் பலன் பெற முடியும்.